மாட்டுப் பண்ணை லாபம் வருமா வராதா? ஒரு சிம்பிள் அலசல். மாட்டுப் பண்ணை ஆரம்பிக்கலாமான்னு யோசிக்கிறீங்களா? அடடே, லாபம்லாம் வருமான்னு கேக்குறீங்க இல்லையா? உண்மைதாங்க, நல்லாவே லாபம் பார்க்க முடியும். ஆனா இதுல சில விஷயங்களை நாம கவனிக்கணும். லாபம் வரதுக்கு என்னென்ன சாதகங்கள் இருக்கு, என்னென்ன சவால்கள் இருக்குன்னு நாம இப்ப டீட்டெயிலா பாப்போம். மாட்டுப் பண்ணையோட நல்ல பக்கங்கள், சாதகங்கள். பணம் எப்பவும் வந்துகிட்டே இருக்கும். பால், பால் பொருட்கள், உரம், அப்புறம் சில நேரம் மாடுகளை விக்கிறதுன்னு எப்பவும் பணம் வந்துகிட்டே இருக்கும். தினமும் பால் விக்கிறதால கையில காசு புரண்டுகிட்டே இருக்கும். பல்வேறு வழிகளில் வருமானம். பால் மட்டும் இல்லாம மாட்டுச்சாணத்திலிருந்து உரம், அதாவது இயற்கை உரம் தயாரிக்கலாம், மண்புழு உரம் பண்ணலாம், அப்புறம் பயோகேஸ் கூட உற்பத்தி பண்ணலாம். குட்டி மாடுகளை வளர்த்து விற்கவும் முடியும். எப்பவும் டிமாண்ட் இருக்கும். பால், பால் பொருட்களுக்கு இந்தியால எப்பவுமே டிமாண்ட் ஜாஸ்தி தான். சனத்தொகை அதிகமாயிட்டே இருக்கு. அப்புறம் மக்கள் ஆரோக்கியமா சாப்பிடணும்னு நினைக்கிறதால தேவை இன்னும் அதிகமாகும்.